ஆனா இங்க சொல்லும்போது கௌதம் கார்த்திக் வில்லன் சொல்லிட்டாங்க, அவர் ஹீரோ. இல்லை மேடம், வேண்டாம், கதை சொல்ல வேண்டாம். இதை நான் யூஸ் பண்ணி வச்சுட்டு எந்த மீட்டிங் போனாலும் இப்படி சொல்லிடுறது. அது
நெக்ஸ்ட் இவரை பத்தி சொல்லணும்னா இப்படி சொன்னா கரெக்டா இருக்கும். I don't know when Gautham said ஃபாதர்னு சொன்னா அவருக்கு பிடிக்காது. I think youngest இந்த டீம் அப்படின்னு சொல்லணும். சுப்ரீம் ஸ்டார் sarathkumar சார் கரெக்டா சொன்னா. Quick few words, sir.
பத்திரிகை நண்பர்களுக்கும் ஊடக நண்பர்களுக்கும் தொலைக்காட்சி நண்பர்களுக்கும் இங்கு வீட்டிற்கும் காஸ்ட்கோ அனைவருக்கும் நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள். ஏன் வந்து கடைசியாக பேச சொன்னார் மனோ, எனக்கு புரிஞ்சுக்கிட்டேன். எல்லாரும் பேசுனதை வந்து ஆமோதித்து I associate with all of you and everything whatever is said is true and nothing but truth அப்படின்னு சொல்லிடுறேன் அப்படின்னு சொன்னாரு. மனோதான் சொன்னாரு, ஜாஸ்தி பேசாதீங்க, கதையை பத்தி பேசாதீங்க, எனக்கு கதையை பத்தி ப்ரொடியூசர் மட்டும் தான் பேசுவார்னு சொல்லி அவர் வந்து புளூட்டோனியம் அப்புறம் எல்லாம் சொல்லி யுரேனியம் புளூட்டோனியம் எங்க இருக்கு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி அஞ்சுல கதையை ஆரம்பிச்சு எழுபதுல வந்து ஒழிச்சு வச்சிருக்காங்க. பப்ளிஷ் பண்ணி அமெரிக்காவில வந்து பப்ளிஷ் பண்ண அந்த பேப்பரை பண்ணி பார்த்தாரு. அது உண்மை. சிஐஏ இந்தியா இன்டெலிஜென்ஸ் சொல்லி நாங்கள் பத்திரிகையாளர்கள் இப்படி ஒண்ணு இருக்கா, அப்ப இந்தியா அமெரிக்கா சரி பண்ணிட்டாங்களான்னு கேட்கிற அளவுக்கு ஒரு பிரமாதமான நியூஸ் கொடுத்த உங்க அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். எங்களுக்கே தெரியாம இந்த மாதிரி விஷயம் நடந்திருக்கே. ஏன்னா வேற also வந்து பார்ட் ஆஃப் the crime மாதிரி ஆயிடக்கூடாது நாளைக்கு. ஏன்னா தெரிஞ்சுதான் நினைச்சீங்களா தெரியாம நினைச்சீங்களா, இந்த மாதிரி ஒண்ணு நடந்திருக்கேன், நியூக்ளியர் டிவைஸ் பண்றதுக்கான புளூட்டோனியமே காணாம போயிருக்கின்றாங்க, இவ்வளவு வருஷமா காணாம எங்க போச்சு அப்படின்னு வந்து உங்களுக்கு குரல் கொடுக்கும் அளவிற்கு நீங்க எல்லாம் பிரமாதமா சொல்லிட்டீங்க. இருந்தாலும் இதுல ஒரு very big experience and jokes aside and ரொம்ப ரொம்ப சந்தோஷம். Manu and team, entire team, it's always the Manu சொல்லணும். அதுக்கு வந்து ஏப்ளி சப்போர்ட்டட் பை பிரின்ஸ் ப்ரொடியூசர் ரெண்டு பேரும், வெங்கடேஷ் சாரும் சரி லக்ஷ்மணும் சரி, அவங்க வந்து போட்டி போட்டு அடுத்த படத்துல வந்து ஹீரோலாம் தடவை. இப்போ அட்வர்டைஸ்மெண்ட்லாம் பார்த்தீங்கன்னா ஆர்டிஸ்ட்லாம் நடிக்கிறது இல்லை, அதான் அந்த ஓனர்ஸே நடிக்கிறாங்க. அந்த மாதிரி இப்போ அடுத்தது பார்த்தீங்கன்னா தயாரிப்பாளர்லாம் நடிக்கிறதுக்கு ரெடி ஆகிட்டாங்க. ஸோ அவர் பார்த்தாலே கொஞ்சம் பொறாமையாக இருக்கு. ஏன்னா அவரும் பாடியெல்லாம் பில்ட் பண்ணிக்கிட்டு ட்ரிம் ஆகிட்டாரு. கௌதம், ஆர்யா கொஞ்சம் வாட்ச் பண்ணுங்க அவரை. அடுத்த படத்தை கமிட் பண்ணி வச்சுக்கிட்டு பண்ணுங்க பண்ணுங்க சார்னு சொல்லிடலாம். இது ஒரு பெரிய எஃபர்ட் மிஸ்டர் எக்ஸை பொறுத்த வரைக்கும், very big effort and thank you Manu for giving me opportunity. ஏன்னா மனு வந்து ஒரு கதையை சொல்லும் போது இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு. இது ஒரு பெரிய ஸ்கேலான படம் தான் உண்மையிலே, லார்ஜ் ஸ்கேல் மூவி. அது வந்து ப்ரொடியூசர்ஸ்லாம் வந்து கதையை கேட்டு இதை ஒத்துக்கிட்டேன்னு சொன்னாங்கன்னா, அவர் சொன்ன மாதிரி there is something in the sacrifices of உளவுத்துறை பற்றி, the intelligence people, the how they work hard. ஏன்னா அவங்க வந்து வெளியே தெரியாத கதாநாயகர்கள். அந்த வெளியே தெரியாத கதாநாயகர்கள் இந்த படத்து மூலம் எப்படி அவங்க வந்து மெனக்கடுறாங்க என்பதை சுட்டி காட்டுகிற ஒரு படம். நிச்சயமா எல்லாருமே இங்க ஆக்ஷன் ஹீரோஸ் தான் அந்த ஸ்டேஜில். சினிமா மாஸ்டர் சொல்லவே வேண்டாம், எல்லாரையும் ஹார்ட் ஒர்க் பண்ண வச்சிருக்காரு. அது வந்து என்ன ஒரு சிங்கிள் ஷாட்டை பத்தி பேசிட்டு இருக்காங்க, அதை எப்படி வெட்டி வச்சிருக்காருன்னு தெரியாது. பிரசன்னா சார் தனியாக கேட்டுறேன் நான். ஏன்னா சிங்கிள் ஷாட் நல்லா பிரமாதமாக இருந்தது. ஆனா படத்துக்கு வந்து லென்த் கொஞ்சம் அதிகமா இருக்குன்னு கட் பண்ணிடுவாங்கன்னு நினைக்கிறேன்.
அதெல்லாம் நடக்கும். அது ஒரு சந்தோஷம் தான். Whatever happens happens இந்த குட். இந்த படத்தை வந்து நிச்சயம் ஒரு ஆக்ஷன் ஃபிலிம் மட்டும் இல்லை, எல்லாரும் ஆக்ஷன் ஃபிலிம் அப்படின்னு சண்டை படத்தை எடுத்து விட்டாருன்னு சொல்லிடாதீங்க. There's a lot of emotion in the entire film which cannot be said now, it will be a spoiler. அந்த இமோஷன் வந்து என்னன்றது படத்தை பார்க்கும்போது இந்த டீப் ரிலேஷன்ஷிப் எமோஷன்ஸ் இதெல்லாம் இல்லை அந்த படத்துல. அந்த இமோஷன் எப்படி இருக்கு, who is fighting whom. நான் இங்க சொல்லும்போது கௌதம் கார்த்திக் வில்லன்னு சொல்லிட்டாங்க, அவர் ஹீரோ. இல்லை மேடம், வேண்டாம், கதை சொல்ல வேண்டாம். இதை யூஎஸ்பி வச்சுக்க, எந்த மீட்டிங் பண்ணாலும் அப்படி சொல்லிடுறது. ஸோ ஒரு charming person Karthik, Arya, everybody charming over here. And Arya வந்து எல்லாருக்கும் சாப்பாடுலாம் கொடுத்துருக்காரு, எனக்கு அப்படிலாம் கொடுக்கல. ஸ்வீட் பாய் அப்படின்னாங்க, எப்படி ஸ்வீட்டாக இருக்கான்னு தெரியாது எனக்கு. ஏன்னா ஸ்வீட் பாயாக இருக்கலாம், அது தெரியல. But is working out really hard. Karthik Gautham கூட ஒர்க் பண்ணும்போது அவங்க அப்பா கூட ஒர்க் பண்ண மாதிரி எனக்கு ஒரு feeling. Because some of the reaction that Gautham is, I really think of Karthik. ஏன்னா அவங்க அப்பாவோட ஞாபகம் எனக்கு உடனே வந்து, because it's such a close buddy of mine. So இந்த படம் வெற்றி பெறுவதற்கு உங்களுடைய சப்போர்ட் தேவை. அண்ட் பிரகாஷ் வந்து நீங்கள் தூங்காமல் பார்த்தது இந்த படத்தோட வெற்றி எனக்கு. கவிதால அங்கே உட்காந்துருக்கீங்க எதுக்குன்னு தெரியல. என்னோட சகோதர சகோதரிகள் எங்கெங்கேயோ உட்காந்துருக்காங்க. ஸோ எல்லாரும் வந்து இந்த படத்தை வந்து சிறப்பாக திரை திரைப்படத்தை வந்து தியேட்டரில் போய் பார்க்கின்ற ஒரு அனுபவத்தை நீங்கள் பெறுவீர்கள் உண்மை. இதில் வந்து ஆக்ஷன் மட்டும் இல்லை, emotion is there and production value. And Manu dedicated person. Manu வந்து ரொம்ப சாஃப்டாக தெரிவார், அப்படிதான் தெரிவார். அவர் சாஃப்ட் இல்லை. அவர் சத்தம் போட்டுலாம் பார்த்தீங்கன்னா இந்த தியேட்டர்லேயே தாங்காது. அதான் பார்த்துட்டேன் நான். ஏன்னா சீன் மனு டென்ஸ் பர்சன், அதாவது ஒர்க்கில் அந்த மாதிரி பண்ணி எல்லாரும் மெனக்கெட வச்சு எல்லாரும் ஒர்க் பண்ண வச்சு எவ்ரி திங் எவ்ரி ரோல்ஸ் இந்த ஃபிலிம் வெரி கிளியர்லி சிசல்டு பை சொல்லலாம். அதனால எல்லாருமே வந்து சிறப்பாக. அது மட்டும் இல்லை, இங்கே எல்லாரும் பேரையும் சொல்லணும். அருண், ராஜீவன், பிரசன்னா எல்லாருமே. அருண் வந்து தலையை பிச்சுக்கிட்டே இருந்தாங்க. தலையில எதுவும் தான் பிச்சுக்கலாம், ஒன்றும் இல்லாத ஏற்கனவே பிச்சுட்டீங்கன்னு தெரியல எனக்கு. என்ன அருண் எல்லாம் தலையை பிச்சுக்கிட்டாருன்னு தலையை பார்த்தேன் நான். அதனால அருண் is great cameraman. அவர் ராஜீவன் சொல்லவே வேண்டாம், one of the extraordinary art directors our country has got. And the கதாநாயகன் தீபு, வெரி லவ்லி சாங். அதை பார்க்கும்போது நான் வந்து ஒரு காதல் காட்சி எனக்கு கொடுக்குறேன்னு வருத்தம் இருக்கு எனக்கு. சரி, பார்ட் டூ எடுக்கும்போது பண்ணிடுங்க அதை மனம் ப்ளீஸ், அது கொஞ்சம் பார்த்துங்க, சாட்டிஸ்ஃபை பண்ணுங்க. ஆஹ் எல்லாருக்கும் நன்றி. பத்திரிகை சகோதரர்கள். அவர் என்ன ஒரு கிட்டத்தட்ட ரெண்டு மணி நேரம் அமர்ந்திருக்கீங்கன்னு சொன்னாலே you find something interesting in film and definitely இந்த படம் வந்து ஒரு நல்ல படமாக அனைவரும் பாராட்டுகின்ற படமாக அமையும் என்ற நம்பிக்கை இருக்கிறது. நன்றி, வணக்கம்.